So நண்பா, நான் பாருங்கள் இன்றைக்கி வந்து டோனட் பண்ண போகிறேன். எப்படி அது இது பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், பால் டூ ஃபிஃப்டி எம்எல் பால் எடுத்திருக்கேன். ஸோ இதில் ஊற்றிடுறேன். ஓகே மக்கா. ஸோ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது போட்டாச்சு. அடுத்தது ஒரு ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு போடணும். ஈஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, ரொம்ப போட வேண்டாங்க. இதை பாருங்கள். ஓகே நண்பா. ஸோ அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இதை அப்படியே போட்டு விட்டுடலாம். ஓகே ஓகே நண்பா. ஸோ அடுத்தது முட்டையை போட்டுடலாம். இப்போ முட்டையை உடச்சி போடுறேன். முட்டை போட்டாச்சு. ஓகே நண்பா, முட்டையை உடைச்சாச்சு. ஓகே நண்பா, முட்டையை போட்டாச்சு. அடுத்தது நல்லா ஒரு கலக்கு கலக்கிறோம், அவ்வளோதான். ஆயில் ஊற்றிடலாம். ஆயில் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க நண்பா. ஓகே, ஸோ நான் ஒரு ஸ்பூன் இந்த ஊற்றுறேன் ஆயில். ஸோ பாருங்கள், ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிங்க, பிரச்சனை இல்லை. ஓகே நண்பா. ஸோ இதை நல்லா கலக்கணும் இப்போ. ஓகே நண்பா. ஸோ அதை நல்லா கலக்கிடலாம். விஸ்கி வச்சு அடி அடி அடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து donuts அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. என்னோடய இப்போ சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே மக்கள், ஓகே நண்பா, ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ இதை நல்லா டேப் பண்ணிங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு முட்டை போதும், நான் ஒரு முட்டை தான் போட்டிருக்கேன். நல்லா இது மாதிரி அடிச்சுக்கங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் விடலாம் இதை. ஸோ இதில் லைட்டாக சுகரும் போட்டுக்கிறேன் நண்பா. சும்மா ஒரு ஒரு கால் கிளாஸ் போட்டுக்கோங்க நண்பா. ஸோ அது மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படியே. ஸோ ஓகேங்க, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இப்போது டூ டூ ஃபிஃப்டி எம்எல் மாவு போட்டுடலாம். ஃப்ளோர் மைதா மாவு. ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணுங்கள். இதுதான் ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம்.
मैं वही कर नया चप्पल रिश्तेदार कौन है?
ஸோ நண்பா பாருங்கள், ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணணும். இன்னும் மாவு போடணும். டூ ஃபிஃப்டி ஒரு ஐ ஐநூறு எம்எல் போட்டுக்கங்க. ஸோ ஓகே நண்பா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். புரோட்டா எப்படி பண்ணுவோம் அது மாதிரி கொண்டு வரணும் கான்செப்ட்டு. ஸோ கை வச்சு ஒரு பெரட்டு பெரட்டணும், அந்த மாதிரி ஒரு இதில் கொண்டு வரணும். ஒரு ஐநூறு எம்எல் இல்லாட்டி அறநூறு எம்எல் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் டூ ஃபிஃப்டி எம்எல் இது போட்டிருக்கேன் சுகர் பால். நண்பா. ஸோ ஒரு எழுநூறு எம்எல் போட்டுங்க. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், அந்த இதுக்கு வந்துடுச்சு.
ஓகே நண்பா, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பரோட்டா மாவு மாதிரி கொண்டு வரணும். கை எப்படி வச்சாலும் போட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு அந்த லெவலில் கொண்டு வந்து கொண்டு வரணும். ஸோ எழுநூறு எழுநூறு எம்எல் போட்டுங்க. எண்ணூறு எட்நூறு அந்த மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் எவ்வளோ ஆட் பண்ணுன்னு சொல்லி. ஸோ இன்னும் கையை வச்சு நீங்கள் ஒன்று தான். ஸோ நண்பா இதுதான் பாருங்கள். ஸோ பிணைஞ்சிட்ருக்கு, கை போட்டாச்சுன்னு. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளையாடிடணும் தான் டோனட்டோட. ஓகே நண்பா, ஸோ இன்னும் மாவு ஆட் பண்ணோம்.
हम्म।
ஸோ நண்பா நல்லா ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிட்ருக்கு. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இது அரை கிலோ ஆயிடுச்சு நண்பா. அது டூ ஃபிஃப்டியில் ஆரம்பித்தேன், அரை கிலோ அப்படியே ஆயிடுச்சு. ஓகே நண்பா, ஸோ நீங்களும் அதே மாதிரி அரை கிலோ போட்டுக்கோங்க. ஸோ நண்பா ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கையிலலாம் நல்லா ஒட்டிக்கிச்சு.
So நண்பா, பிணைஞ்சாச்சு பாருங்க. இந்த லெவலில் கொண்டு வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுக்கணும் ஒரு பத்து இருபது நிமிஷம். ஓகே நண்பா, அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் வீடியோவை. ஓகே நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறது ஓகே இருந்தால் இது பண்ணுங்கள், இல்லாட்டி நான் மியூசிக் மாதிரி போட்டுமா நண்பா. ஸோ ஆட் பண்ணும்போது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்பீச் வேண்டாம்னா சொல்லுங்கள், நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அதில் டிஸ்பிளேல போட்டுறேன். ஸோ மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுறேன். ஓகே நண்பா. ஸோ பேசுகிறது உங்களுக்கு டிஸ்டர்ப் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்பீச் வேண்டாம் இந்த மாதிரி சொல்லுங்கள், அது மாதிரி நான் பண்ணிடுறேன். ஸோ பாருங்கள் நண்பா, ஸோ நல்லா இதாகிடுச்சு. ஸோ இன்னும் பாருங்கள். ஓகே நண்பா, இப்போ ரெஸ்ட்டு கொடுத்துட்டோன்னு தான். ஸோ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, நல்லா இதாகிடுச்சு. ஸோ நான் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்லா இதாகிடுச்சு, சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்துடுறேன். எடுத்து இதில் வந்து இப்போ பட்டர் தடவணும் மேலே. ஓகே நண்பா. ஸோ இதில் பட்டர் தடவிடலாம். அது நல்லா நல்லா ஹார்டாகவும் ஆகிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட்டு பண்ணணும். ஸோ நான் பட்டரும் போட்டுறேன் மேலே. ஓகே நண்பா. ஸோ இதுக்கு பட்டர் போட்டுறேன் இதில் பாருங்க நண்பா. ரொம்ப தேவையில்ல, ஓரளவு போதும். ஸோ அப்படியே சுற்றிடணும் தான். ஓகே நண்பா, ஓகே நண்பா, இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறம் இது பண்ணணும். ஸோ இதில் வச்சிடறேன்னா.
ஓகே நண்பா, இப்போ ஊட்டியாச்சு. இப்போ நான் அதே மாதிரி இதில் வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் இதில் வச்சிடலாம். ஸோ அதே மாதிரி கவர் போட்டு முடியலாம். பத்து நிமிஷம் சோக் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஊற்ற வேண்டியதான். ஸோ நண்பா ஊற வச்சுட்டேன். ஸோ பட்டர் போட்டு நல்லா இது பண்ணிட்டேன். ஒரு கால் மணி நேரம் வச்சாச்சு. பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஸோ இதை நான் அப்படியே பாதியாக அறுத்துட வேண்டியதான், ஜாஸ்தி வேண்டாம். ஓகே நண்பா, தனியாக எடுத்துடலாம். இதை அப்படியே பிணைஞ்சிட வேண்டியதான். ஸோ இதை தனியாக எடுத்துடலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுறோம் நண்பா. பாருங்க. ஓகே மக்கா, ஓகே நண்பா பாருங்கள், ஒரு ரோலு அப்படியே அழுத்தி அழுத்திட வேண்டியதான். அழுத்தி ஸோ இது கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. அப்படியே உள்ள ஹோல்ஸ் போடுறாங்க தான். இது கொஞ்சம் பெருசாக வரும். ஸோ இந்த மாதிரி ஊட்டிக்குங்க. கையில் கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே அழுத்துனீங்கன்னா அப்படியே இதாயிரும். ஓகேவாக்கா, அப்படியே ரோல் டைப்பில் கொண்டு வந்துடுங்க. இதோட அதான் பெருசாக இருக்குது. சரி, இதையும் இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம்.
நண்பா. இது ஒன்று. ஸோ இதை எப்படி நான் இது பண்ணுற மட்டும் பாருங்கள். இப்படி ஒரு பிளாஸ்டிக் can இருந்தால் எடுத்துக்கோங்க நண்பா. ஓகே, இதில் வச்சு இப்படி ஒரு அழுத்த அழுத்துங்க, அப்புறம் உள்ளே போயிடும் பாருங்கள். ஸோ இதில் ஹோல்ஸ் கூட பண்ணலாம் பாருங்கள். ஸோ ஹோல்ஸ் பண்ணி கூட நீங்கள் donuts மாதிரி வந்துடும். ஓகே நண்பா, இப்படி எடுத்திங்கன்னா கட் ஆயிரும். இந்த மூடியை வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அழகாக வந்துடும். இந்த பாருங்கள், அழகாக. ஸோ ஒரு சேஃப் வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இதையும் அதே மாதிரி அழுத்தி விட்ருங்க. இது வந்து வேறு டைப்பில் பண்ணுறேன் இந்த ரெண்டு. ஸோ பெருசாக இருக்கிறது கட் பண்ணிக்கோங்க donuts மாதிரி பண்ணுங்க. பாருங்க, அது இழுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும் பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. ஓகே நண்பா, ஸோ இதுதான். ஸோ இதான் அதே மாதிரி பண்ணிடுறேன் நண்பா பாருங்கள். ஸோ இது மாதிரி வந்துடுச்சு, அழகாக வந்துடுச்சு பாருங்கள் ரவுண்ட்ஸு. ஸோ இதை வந்து நீங்கள் இதையும் லைட்டாக எடுத்துட்ருங்க பாருங்க, முடி வந்துடுச்சு தனியாக. ஒரு அழுத்த அழுத்திங்கன்னா அது பாட்டு ஃப்ரெஷ்ஷாகி வெளியில் வந்துடும். ஸோ இதுதான்.
So இது அதே மாதிரி அழுத்திடலாம். இது வந்து ஒரு டைப்பில் பண்ணுறேன். இது வந்து அழுத்தி விட்டுடலாம், கட் பண்ண வேண்டாம். இது இது ஒரு டைப். ஓகே நண்பா, இது ஒரு டைப் பண்ணிடலாம். பாருங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அழுத்தினீங்கன்னா சரியாக போயிடும். நண்பா, இது ஒரு டைப்பில் பண்ணுறேன். ஸோ இதுதான். இப்போ மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். பண்ணி வச்சிங்கன்னா பீஸை போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ கவர் இருக்குது, காற்று போகாமல் அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது இன்னும் கொஞ்சம் பெருசாகும், உப்பும் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் மூடி வைக்கிறேன். ஓகே மக்கா, ஓகே நண்பா. ஸோ மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க என்னோடய சேனலை. இப்போ மூடி வச்சாச்சு. ஸோ இதுதான். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ நண்பா, ஆயில் ஏற்றிட்டேன், சூடு பண்ணிகிட்ருக்கு. ஸோ கடாயை ஏற்றியாச்சு. ஸோ ஓகே நண்பா, இதில் அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதான். அதுதான் வேலை நம்மளுக்கு. ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதான் அப்படியே எடுத்து ஆயிலில் போட்டுற வேண்டியதான். ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள். இப்போ ஆயிலில் பொரிக்கிறேன். பாருங்கள் நண்பா, ஆயிலில் போடுறேன், பொரிக்க வேண்டியதான் அப்படியே. ஸோ நண்பா, இதையும் போட்டுறேன். இதுதான் donuts ரெடி ஆகுது. டோனட் டோனட் ஸோ பொரியுது. நண்பா பாருங்கள், இதை அப்படியே திருப்பிட வேண்டியதான். ஸ்லோவிலே வச்சுக்கோங்க, ரொம்ப வச்சு இதாகிடும், அப்புறம் உள்ளே வேகாது. ஸ்லோவில் வச்சே பண்ணுங்கள். ஓகே நண்பா. ஸோ உள்ளே வேகாமல் போயிடும். அப்புறம் அப்படியே திருப்பி விட்டுருங்க அதையும். ஸோ அதையும் அதே மாதிரி போட்டுருங்க. இதையும் அப்படியே போட்டுடலாம், இடம் இருக்குது.
So இதுதான் டோனட். ஓகே நண்பா, இப்போ ரெடி ஆகிட்டு. ஸோ இதை அப்படியே திருப்பிடலாம். பாருங்க நண்பா, ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது அப்படியே ஒரு திருப்பி திருப்பிடலாம் டோனட்டு. ஸோ ஏற்கனவே திருப்பிட்டேன். ஸோ நண்பா, இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது ஆகிட்டுருக்கு. சரி, ஸோ இதையும் போட்டுடலாம் நண்பா, இதையும் போட்டுடுறேன். ஸோ அதுவும் போட்டாச்சு. ஸோ நண்பா, இதையும் எடுத்துடுறேன். வந்துருச்சு. ரொம்ப கிரிப்பில் வைக்கக்கூடாது, எரிஞ்சிடும் அப்புறம். ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க. ஸோ இது ஆகிட்டுருக்கு. ஒரு திருப்பி திருப்பி விட்டுடலாம். ஸோ நண்பா, இந்த ஃபைவ் ஏற்றி விட்டுக்கலாம். ஸோ நண்பா, இது ரெண்டு ஆகிட்டுருக்கு. இந்த ஒன்று. ஸோ நண்பா பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ நண்பா, ஸோ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. ம் ஓகே நண்பா, ஸோ இதுதான். ஸோ நண்பா, ரெடி ஆயிடுச்சு donuts. சூப்பராகவும் சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, ஸோ பாருங்கள், இப்போ இது ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ நண்பா, donuts பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் வரும் எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பா, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. இதான் donuts என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நான் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன் நண்பா, என்னென்ன ஆட் பண்ணேன்னு சொல்லி. ஓகே நண்பா, கண்டினியூ பாருங்கள் வீடியோ. நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
நண்பா இன்றைக்கி பாருங்கள், இது வந்து சன்னா, ஹிந்தியில் சன்னா சொல்லுவாங்க, நம்ம இதில் இந்த சுண்டல் சொல்லுவாங்களே அதான் அது. பொரியெல்லாம் போட்டு அவுளெல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். ஸோ இங்கே வடை ரெடி பண்ணியாச்சு. இங்கே பூந்தி, இங்கே ஆரஞ்சு, ஆப்பிள், சுண்ணத்தான விஷயம் இந்த கஜூர், சுக்கரி, இது வந்து சுப்பரி, இது ஒன்று. ஓகே நண்பா, ஸோ இதுதான் இன்றைக்கி. இன்னும் டைம் ஆகலை, இன்னும் பாங்க் கொடுக்கல. ஸோ அதுக்காக வெயிட்டிங். ஸோ நண்பா பாருங்கள், நான் சாப்பிட போகிறேன் நண்பா. ம் அருமையாக இருக்கு நண்பா. நீங்களே இதே இதே மாதிரி கமெண்ட் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. நல்லா நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, சுகரும் கரெக்டாக இருக்குது.
सेब खाओ, सेब खाओ, सेब खाओ।
லைட்டாக சுகர் கம்மியாகிடுச்சு. ஓகே நண்பா, பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.
तवा दिया कि नहीं? कल गए थे, क्या बोला रिश्त ने दिया।